அடுத்த நாளைகள் அடுத்த நாளைகள் அடுத்த நாளைகள் ஐநூறு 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 நானூறு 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 ரூபாக்கா நானூறு. நான் முருகேசனா, ஏ முருகேசனா, வெறும் நானூறு ரூபா. அதே நாள் நானூறு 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 நானூறு. வேணுமா வேண்டாமா? நானூறு ரூபா. நானூறு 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 நானூத்தி பத்து. ராணி அக்கா நானூத்தி பத்து. ராணி அக்கா நானூத்தி பத்து ரூபா. விலைக்கா நானூத்தி பத்து. அக்கா நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி பத்து நானூத்தி பத்து இருபது முப்பது.
செல்ஃப் எடுக்காதுன்னு எனக்கு வேண்டாம்.
அக்கா நானூத்தி முப்பது வேணுமா? முருகேசனா நானூத்தி முப்பது. இது பத்து ரூபா கூட பத்து ரூபா குறைச்சாச்சு.
நீ தானே கேட்ட.
ஐயா அடுத்து நானூத்தம்பது நானூத்தம்பது கடைசி நாள் நானூத்தம்பது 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 நாக்கா குணக்கா நானூறு நானூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது.
நானூறு ரூபா கூடு. நான் ஐம்பது
கேள்விக்கார் கேட்ட அறுபது எழுபது நானூத்தி எழுபது
எழுபது அட்டை நீட்டு அவனுக்கு போடுங்கண்ணா, விட மாட்டான்.
நானூத்தி இருபது.
விடாம எங்கே போயிட போறல?
அதை தான் போட்டேன், நீ எடுத்துக்கன்ட்டு.
தேதி போடாம இருக்கேனே.
என் தம்பி கூட கொஞ்சம் இந்த மாதிரி அள்ளி போட்டு ஆள் இல்லைன்னாலும் அள்ளி போடுவான்.
இருபத்தி ஏழா வெயிட் பண்ணல போயிட்டு வா. ஏ ராளைக்கு இல்லை சொல்லிட்டு ஏ ராளைகள் ஐநூறு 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 ரூபாக்கா.
நான் முந்நூறுரூவா.
முந்நூறு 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 முருகேசனா முந்நூறு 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 முந்நூற்றி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது ராலு முந்நூற்றி ஐம்பது அறுபது முந்நூற்றி அறுபது எழுபது நானூறு ஐயா.
நீ போட்டுட்டிய
நானூறு நானூறு அக்கா ராணி அக்கா நானூறு நானூறு யாருக்கா இருக்கா வெறும் நானூறு அக்கா நானூறு அக்கா நானூறு அக்கா நானூறு வெறும் நானூறு நானூறு நானூற்றி பத்து நானூற்றி பத்து அக்கா குயிலாக்கா நானூற்றி பத்து.
அங்கன போட்டுக்க இங்கன போட்டதான் பாப்பான். இது என்ன
நான் எனக்கு வேண்டாம்.
அண்ணாச்சி எடுத்துக்க நானூற்றி பத்து ரூபா.
இதுல போட்டதெல்லாம் அவனும் பாப்பான்.
ஏ அடுத்த ராளைக்கிழ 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 முன்னூறு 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 முன்னூறு. ஏக்கா வேணுமா ராணிக்கா? இரநூறு நூற்றம்பது ரூபாக்கா. நூற்றம்பது நூற்றம்பது அறுபது அறுபது எழுபது மூணு கிலோ இருக்கு நூற்றி எழுபது. யாருனாலும் இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு அடிப்பா. யாருக்கு வேணுமா? இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது.
என்ன நூற்றம்பது ரூபா.
யார் நடத்துல இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு.
வருவாங்க வந்து வேண்டியதான்.
தம்பி உங்க கொண்டு போட்டு போட்டான். அவன் பால் பார்க்க பார்க்க கோவப்படுறீங்க.
ஏ டைகர் அக்கா குயிலக்கா
நான் கருப்பு டைகர் ஓடாது
ஏ கிளை கிளை முன்னூறு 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 இரநூறு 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 வேணுமாக்கா? இரநூறு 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 இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது அறுபது இரநூத்தி
அண்ணா இரநூத்தம்பது.
என்னதுக்கா? நன்மை பார்த்தேன்னா அவங்களும் சீப்பா போயிருக்காள.
அறுபது எழுபது இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபது எண்பது அக்கா இரநூத்தி எண்பது இரநூத்தி எம் வேணுமா?
எக்ஸ்போர்ட் ஜால எக்ஸ்போர்ட் ஜால நூறு.
தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூறு முந்நூறு முந்நூத்தி பத்து முந்நூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது.
முந்நூறுல முந்நூற்றி பத்து ரூபா. முப்பது முந்நூற்றி நாற்பது ரூபாய்னா ஆ போடு.
ஆமா
ராணியக்கா நூறு நூறு
வரேன்.
நூறு நூறு நூறு
இந்த இந்த ஆளை கொடுங்க, பண்ணையார் ஆளை.
ஏ பாரு கிலோ பாரு. ஏ ராளைக்கா வேணக்கா ராளைக்கா வேணக்கா ராளைக்கிலோ ராளைக்கிலோ முன்னூறு முன்னூறு முன்னூறு.
நூறு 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 நூறு.
ஏ இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி இருபது இரநூத்தி ஐம்பது இரநூத்தி ஐம்பது அறுபது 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 வேணும் வேணும் இரநூத்தி அறுபது எழுபது இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூறு இரநூத்தி தொண்ணூறு முந்நூறுவாக்கா முந்நூறு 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 ராணிக்கா முந்நூறுரூவா.
ஐம்பது. நான் ஐம்பது தொண்ணூறு. ஆ போட்டுங்க.
முந்நூற்றி நாற்பது.
பார்க்க வேண்டாம்.
இந்த வரேன் பாருங்க.
நூறு நூறு நூறு.
ஏ பாறைகளை பாறைகளை ஐநூறு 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 நானூறு ரூபா.
இந்த பேச்சாலேயே நூறு நூறு
அதெல்லாம்
ஏ பாறைகளை நானூறு நானூறு. ஐயா யாருக்கானோ கடைசி பாரு நானூறு வேணும் பாருங்க.
நூறு ரூபாய்க்கு கேட்குறவங்களுக்கு போடு.
முன்னூத்தி நாற்பது.
நேற்று
கேட்கல பாறைகளை பாறைகளை முன்னூறு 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 முன்னூத்தி பத்தேக்கா உனக்கா முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து ராணிக்கா முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது அறுபது எழுபது எண்பது முன்னூத்தி எண்பது.
கேரளா சாலை, கேரளா சாலை.
ஏன் யாருக்காருகளுக்கா முன் முன்னூத்தி எண்பது. ஏன் முன்னூத்தி எண்பது அடுத்த வேண்டிய முன்னூத்தி எண்பது முன்னூத்தி முருகேசனா மூணு வாரம் முன்னூத்தி எண்பது.
மூணு தரையா ஒண்ணு
என்ன கவர்மெண்ட் புளிக்கிட்டு போக வேண்டியது. முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி இல்லக்கா முன்னூத்தி எண்பது. யாருக்காடுகளுக்கா முன்னூத்தி எண்பது. உங்க கையில தான் நிக்கி எங்க டாட்டா போட்டுக்கீங்க.
முந்நூறு ரூபான்னு கூடுனா முந்நூத்தி
முன்னூத்தி எப்படி கேட்டு கம்பி யாருமே கேட்க லூசானா.
ஆச்சு கையெடு.
முன்னூத்தி எண்பது
நீ குறைக்க வேண்டாம்,
குறைக்கணும் என்னன்னு தெரியாது எனக்கு.
நீ குறைக்கவே வேண்டாம்.
நான் தெரியாது சொல்றேன் திரும்ப திரும்ப போற குறைப்ப நாளைக்கு எங்கேயாட்டு போட்டாங்க.
தூக்கி
ஏ ராளைக்கிளை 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 ராளைக்கிளைக்கா என்ன முந்நூறு ரூபா. ஏ ராள் யாரு காடுகளுக்கா முன்னூறு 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 முன்னூத்தி பத்து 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 ரூபா.
இரநூறு ரூபா கூடு, இரநூத்தி ஐம்பது. இந்தா
முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது யார் காடுகளுக்கா முன்னூத்தி இருபது ரூபா. இக்கா முன்னூத்தி இருபது குயினாக்கா முன்னூத்தி இருபது வேணுமா முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது ஏன்னா முத்தனா முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது வெறும் முன்னூத்தி முப்பது.
அண்ணா
டைகரே நூறு ரூபாய்க்கு இருக்கு. முன்னூத்தி முப்பது நாற்பது வேணுமா ஐம்பது. யாரு கேட்டா முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது.
முருகேசனே, குரல் கேட்க முடியுதா?
இன்னும் பேச்சாலே அள்ளி போட்ட ஒரு இருபது ரூபா தாத்தேன்னு கேட்க வாய் வர
அண்ணா எடுத்துக்கண்ணா முன்னூத்தி அறுபது. குரல் கேட்கல வேற.
சவுண்டா சொல்லுங்கன்னு சொல்லணும்.
மணிக்கே பேச்சாலையே.
ஏ ராளைக்கலைக்கா ஏ குருவல் யாருக்கு?
பேச்சாலையே வேண்டாம், நம்ம தானே சொன்னோம். இவ்வளவு பேச்சாலையே அண்ணா
ஆமா, இவ்வளவு பேச்சால
ஏ குருவல் யாருக்கு உள்ளது?
பாருண்ணா, குருவலை இங்கே உள்ளதுதான்
இவ்வளவு பேச்சாலே வேண்டாம்.
ஏ ராளைக்கலை ராளைக்கா குயினாக்கா ராளைக்கலை ராளைக்கலை எண்ணூறு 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 எண்ணூறு.
கொஞ்ச நேரம் மடி வந்து
அப்புறம்
ஏ ராள் எவ்வளவு?
அண்ணா. அந்த அவனுக்குள்ளதுதான்
ஆ கூடுதேன். எவ்வளோக்கா? ஒரு எவ்வளோக்கா?
ஐநூறுரூவா ஐநூறுரூவா
ஐநூறு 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 ரெண்டு மூணு கிலோ ஐநூறு வேணுமா? ஐநூறு ஐநூறு குரு
அண்ணா
எத்தனை
சரி ராளா.
யாரை கூறுங்கண்ணா?
ஏ ராளை கிலோ அறுநூறு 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 அறுநூறு
அடி அடி
நாலு தான் ஐநூறுரூவா சொன்னோம்.
அறுநூறு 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 அறுநூறு. யாருக்கார்களுக்கு அறுநூறு அறுநூத்தி பத்து அறுநூத்தி
பத்து பத்து
இருபது இருபது.
பத்து அறுநூத்தி பத்து அறுநூத்தி இருபது அறுநூத்தி நாற்பது ஐம்பது எண்பது தொண்ணூறு அறுநூத்தி தொண்ணூறு எழுநூறு.
நாற்பது தொண்ணூறு
அக்கா உங்களுக்கு தான் ராள் எடுத்திருக்கு.
நாற்பது
எழுநூறு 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 எழுநூத்தி நாற்பது ஐம்பது எழுநூத்தி ஐம்பது தொண்ணூறு எண்ணூறு எண்ணூத்தி நாற்பது ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எண்ணூத்தி ஐம்பது.
நாற்பது தொண்ணூறு நாற்பது.
ஏ முருகேசனே ஏ வெறும் எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது. ஏ யாருக்கா டிரால் கழிக்கா எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி முப்பது ரூபா மெட்ராஸ் ராணிக்கா எண்ணூத்தி முப்பது.
அண்ணா அதுல போடுங்கண்ணா, அந்த இடத்துலண்ணா.
ஐயோ தெரியாம எண்ணூத்தி முப்பது மெட்ராஸ் ராணிக்கா.
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ நூறு நூறு தேத்தடி நூறு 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 நண்டு நூறு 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 நூறு. திருக்கையில இருந்து நூறு நூறு நூறு. ஐயா என்ன வேணுமா ஆட்டோக்காரன்? நூறு ரூபா. திருக்கே ஐம்பது ஐம்பது அறுபது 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 எழுபது வேணுமா நமக்கு?
பல்ல ஐம்பது ரூபா.
எழுபது ரூபா. எழுபது எண்பது எண்பது ராணிக்கா எண்பது திருக்கே நூறு ரூபாய்க்கு எண்பது.
போடுங்கண்ணா உங்களுக்கு.
கிளாஸ்ல நிக்க எண்பது.
அது விட மாட்டாங்க.
மூணு புள்ளி கொஞ்சம் வழி விடுங்க லேசா. அக்கா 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 குரல் அக்கா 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 நூத்தம்பது நூத்தம்பது யாருக்கு?
மணலை நூறுரூவா கொடுங்க பண்ணலாம்.
கேட்கல. நூறு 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 நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது.
நூற்றி நாற்பது ரூபா அடிங்க.
இன்னும் பத்து ரூபா அறுபது ரூபா இருக்கணும் பாருங்க. அக்கா உயினாக்கா நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது.
ஒரு மீன் பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு தரமா இல்லை.
ஐயா யாருக்காடு இல்லைக்கா? நூத்தி ஐம்பது. அங்கே நூத்தி ஐம்பது வேணுமா? அறுபது எழுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது எண்பது. அண்ணா எடுத்துக்கணும். நூத்தி எண்பது ஆட்டோ அண்ணா தெரியும்.
அந்த இருக்குங்க.
கொஞ்சம் அள்ளி போடுங்க காயில நீக்கிறாம
என்ன யாரா? ஹலோ அக்கா சொல்லுங்கக்கா. அது ஏதாவது மீன் எடுத்து போடுவாங்க.
ஐயோ இப்பெல்லாம் நடந்திருக்க.
அக்கா சொல்லுங்க. கடைக்கலங்க நிற்க பார்த்துட்டு வேணா சொல்கிறேன். ம் ஆ சரி சரி
ஏ கேள கேள உனக்கு இது கற்பனைங்க. இக்கா குருவலை கேள குருவலை ராணிக்கு இருங்க அப்படி அக்கா இருக்காரு அள்ளி போட்டு அனுப்பி விடுங்க சீக்கிரம் வீட்டுக்கு.
சரி சொல்லு. குருவால குருவால அவன் போட்டிருக்கான், அந்த பையன் போட்டிருக்கான்.
எவ்வளோ இடத்துல படுத்திக்கிட்டு. அக்கா குருவலை கேள குருவலைக்கா உனக்கா முன்னூறு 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 இருநூறு இருநூறு இருநூத்தி முந்நூறா
பல்ல இரநூறுவா கொடுங்க.
இரநூறு சொன்னாங்கல்ல.
இருநூத்தி ஐம்பது எண்பது தொண்ணூறு முந்நூறு. யாருக்காடு கேளிக்கா? முந்நூறு முன்னூறு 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 முன்னூத்தி பத்தா முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது குருவலை முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது அக்கா நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி
இருபது இருபது. அவங்க ரெண்டு பேரையும் கேளுங்க.
காசு கிலோ
நாற்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அறுபது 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 முன்னூத்தி அறுபது எழுபது முன்னூத்தி எழுபது எண்பது அண்ணா முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது. ஏன் யாருக்காடு இருக்கா?
தொண்ணூறு தொண்ணூறு
முன்னூத்தி தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு வேணுமா? நானூறுவாக்கா? நானூறு எடுத்துக்கோ. நானூறு. இந்த வார
எப்படி ஒரு கிலோ வரல.
ஆ வரலாம்.
அதான் கோதயகுமார். எதனை எதனை இந்த ஓரின மீன் ஊரு கீழே போடு நந்தா போடு.
என்ன இந்த யாரா சொல்லுங்கண்ணா. ஏன்னா
பாலை மீனை கேளுங்க, பாலை மீன்
ஏ ராளைக்கல ஒரே ஏ ராளைக்கா உனக்கு ராளைக்கல ஐநூறு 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 ஐயா முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இருபது இருபது முப்பது நாற்பது ஐம்பது எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது
பல்ல முந்நூற்றம்பது ரூபா.
நண்டா
முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது தொண்ணூறு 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 தொண்ணூறு.
ஒன்ன கூட்டி வரட்டா? கேளு.
ஏ உனக்கா முன்னூத்தி தொண்ணூறு நானூறு
இருநூறு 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 நானூத்தி நாற்பது
ராள் யாருக்கா இருக்கா? வெறும் நானூறு நானூறு நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது ஐம்பது நானூத்தி ஐம்பது அறுபது.
இருநூறு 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 பத்து இருபது முப்பது இருநூத்தி நாற்பது இருநூறு இருநூத்தி நாற்பது
தட்டி தட்டி
இருநூத்தி நாற்பது சின்ன குட்டி வேணுமா? இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது ஏழு மீன் இருநூத்தி நாற்பது.
பாப்போம்.
அடிக்க மாட்டேன், கேட்காம அடிக்க
பாலை மீன் நூத்தி ஐம்பது.
ஏ பாருங்களா அக்கா குயினாக்கா ஐநூறு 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 பாரு.
இருநூத்தி நாற்பது ரூபாய்,
அந்த பாரு கிடக்கு அரை
பாலை மீன் நூத்தி ஐம்பது.
இருநூத்தி நாற்பது ரூபாய், இருநூத்தி நாற்பது ரூபாய், இருநூத்தி நாற்பது ரூபாய்.
ஏ பாருங்களா ஐநூறு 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 ஐநூறு.
மட்டையில மட்டையினாங்க ரெண்டு ரூபா.
ஐயா யாருங்களுக்கா பாரு என்ன வேணுமா? ஐநூறு. ஏ பாரு
பாலை மீன் நூத்தம்பது.
கேட்கல ஐநூறு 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 யாருக்காரு கேட்க ஐநூறுரூவா பாறை வேணுமா? ஐநூறுரூவா. ஏ ரெண்டு பாரு ஐநூறு ஐநூறு ஐநூத்தி முப்பது ஐநூத்தி
பாலை மீன் நூத்தம்பது.
கொஞ்சம் பெருசா மீனுங்கண்ணே, பெருசா மீன்.
முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது.
சரியா? நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, எண்பது, ஏமா நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, ஏமா நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இருநூறு, பத்து, இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது.
ஏ யாருக்காரு இருக்கு ஐநூத்தி முப்பது பாரு ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது அது முந்நூறு இருநூறு தானே கேட்கல.
கேள்வி
இருநூறு இருநூறு இருக்கா எனக்கு அடே குறைக்கலு பாரு.
அண்ணே, அடுத்து போங்க. இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது. சரியா? ஆறு ஆறு நூத்தி நாற்பது, நூ நாற்பது
ஏ பாருங்களா பாருங்களா இருநூத்தி ஐம்பது. ஏ பாருங்களா ஏ பாருங்களா இருநூத்தி ஐம்பது இருநூத்தி
கேளுங்க விடுங்க.
நானூறு. ஏ கிள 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 பாருங்களா பாருங்களா முன்னர் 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 முன்னர். அடுத்து அங்குதான் ஒரே பாத்து அங்குதான்.
நானூறு ரூபாய்க்கு வந்திருக்கேன்.
ஏ குயினாக்கா பாருங்களா இருநூறு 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 இருநூத்தி ஐம்பது பாரு. என்ன பாறை கிடையாது.
ஏழு நூத்தி அறுபது, எழுபது, நூத்தி எண்பது,
இருநூறு இருநூறு இருநூத்தி நாற்பது இருநூத்தி
இரநூத்தம்பது.
நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நூத்தி எண்பது, நாலு, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, நூத்தி தொண்ணூறு, நூத்தி இருநூறு, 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 இருநூறு ரூபாய்.
இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி வெறும் இருநூத்தி ஐம்பது. ஏ வெறும் இருநூத்தி ஐம்பது பாறை இருநூத்தி ஐம்பது இருநூத்தி இருநூத்தி ஐம்பது இருநூத்தி என்ன ஆறு இருநூத்தி
அண்ணே
ஒரு நூறுரூவா தாங்க.
ஐம்பது.
அண்ணன்ட்ட ஒரு நூற்றம்பது ரூபா வாங்கிக்கோங்க. டேய், அண்ணன்ட்ட ஒரு நூற்றம்பது ரூபா வாங்கிக்கோங்க.
அண்ணே நூத்தம்பது ரூபா என்கிட்ட இருக்கு.
நூறுரூவா மட்டும் தாங்க. இரநூத்தம்பது சரிதானா?
அண்ணே இந்தாங்க நூறு ரூபா. அண்ணே நூறு ரூபா கொடுத்துட்டா? நான் கொடுத்துருங்க.
நூற்றம்பது அண்ணன்ட்ட கொடுத்துருங்க.
இது யாரு கலப்பு?
ஆமா, நீ நேத்தே வந்துட்டீங்களா?
ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ ராளைக்கா குயினாக்கா ஐநூறு ஏக்கா.
இல்ல இல்ல, ஊழி ஊழி இந்த பால் நான் கொடுத்தாங்க கேளுங்க.
இங்க நாலு இருக்குக்கா. எங்க கூற நான் கூடுறேன்.
இக்கா முத்தக்கா எதுக்கா எதுக்கா எதுக்கா
ஏ ராளைக்கிழ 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 ராளைக்கா குயினாக்கா அறுநூறு அறுநூறு குயினாக்கா அறுநூறு அக்கா குயினாக்கா ஐநூறு ஐநூறு ஐநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அக்கா குயினாக்கா ஐநூத்தி ஐம்பது ராளு ஐயா ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது அக்கா குயினாக்கா அறுநூறு ரூபாக்கா அறுநூறு அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து அறுநூத்தி இருபது அறுநூத்தி முப்பது அறுநூத்தி
ஐநூறு ஐநூறு அறுபது அறுபது கூறுங்க.
நாற்பது
நாற்பது ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுபது அறுநூத்தி அறுபது அறுநூத்தி அறுபது நாலு எழுபது எண்பது
முத்தப்பா தானே.
எழுநூறுவா.
எழுநூறு ஏழுநூறு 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 வேணும் வேணாமா? எழுநூறு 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 எழுநூறு.
கேளியா நானூத்தி தொண்ணூறு, ஐநூறு, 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 ஐநூறு கேள்வினே.
நானூத்தி ஐம்பது போடுங்க.
நல்ல ஆள்னே. ஏக்கா பிரியாக்கா வெளியே வாங்கக்கா. ஐநூறு, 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 ஐநூறு,
ஏ நண்டைகள் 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 நூறு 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 நூறு.
ஐநூறு, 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 ஐநூத்தி பத்து, ஏமா ஐநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐநூத்தி நாற்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது, எண்பது, தொண்ணூறு,
ஏ நண்டைகள் நூறு நூறு நூறு. ஐயா நண்டு யாருகளுக்கா நூறு ரூபா. ஏ நண்டைகள் அறுபது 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 எழுபது எண்பது. ஏ குயினாக்கா நண்டு எண்பது ரூபாக்கா எண்பது. ஏ நண்டு எண்பது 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 ரூபா எண்பது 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 ரெண்டுங்க எண்பது ரெண்டு.
நண்டை சேர்த்து
வேற எது? ஏ சாலை கிலோ சாலை குயினாக்கா நாற்பது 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 நாற்பது
ஐநூத்தி தொண்ணூறு.
சேர்த்து அடிங்க, சேர்த்து அடிங்க, சேர்த்து இல்ல இல்ல
நாற்பது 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 ஐம்பது ரூபா. பேச்சால.
முத்தப்பா தானக்கா? ஐநூத்தி தொண்ணூறு மெட்ராஸ் ராணி. அண்ணா எவ்வளவு குறைஞ்ச முறை சொன்ன கேளுங்கண்ணே.
ஏ ராளைக்கா சொல்லிட்டுங்க. ஏ ராளைக்கிலோ ராளைக்கிலோ நானூறு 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 முறையதுனா நானூறு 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 அடுத்து நானூறு முன்னூறு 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 முன்னூத்தி பத்து இருபது இருபது அடே கிசோரு முன்னூத்தி
முந்நூறு
இன்னும் ரெண்டு போடுங்க
இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அறுபது.
அண்ணே. அது ஐநூத்தி தொண்ணூறு ரூபாண்ணே.
ஏ யாருக்காடு இல்லைக்கா குயினாக்கா முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது
ஐநூத்தி தொண்ணூறு ரூபா. ஐநூத்தி தொண்ணூறு ஐநூத்தி
எழுபது
முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது
தொண்ணூறு பார்க்க வேண்டாம்.
அவ்வளோதான்.
பவளக்கொடி ஐநூத்தி தொண்ணூறு ஐநூத்தி தொண்ணூறு ஐநூத்தி தொண்ணூறு ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய்.
எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது. அண்ணா எடுத்துக்கண்ணா முன்னூத்தி எண்பது ரூபா.
ஐநூ அட்டைதாங்க ராணி அக்கா.
வந்துட்டேன். முன்னூத்தி முன்னூத்தி எண்பது எடுத்துக்கண்ணே உங்களுக்கு தான். ஐயா உள்ள போட்டேன்.
தூக்கி போட்டு போ.
ஏ குறுங்க கிளை யார் குறுங்க யாருது?
என்ன பண்ணுறக்கா
ஏ ஊழிய கிளை ஊழிய கிளைக்கா உனக்கு ஐநூறு அக்கா உனக்கா ஊழிய ஐநூறு ஐயா யாருக்கு வேணும்? ஐநூறு ஐநூறு.
என்ன ஐயா எல்லாம் தள்ளிக்க.
அண்ணே? எவ்வளோ கூறணும் முருகேசனை கேளுங்கண்ணே.
ஏ ஊழிய கிளை ஊழிய கிளை ஊழி.
நானூறு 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 பத்து இருபது முப்பது நாற்பது நானூத்தி நாற்பதுமா.
ஏ ஊழிய கிளை ஊழியக்கா குயிலக்கா ஐயா நானூறு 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 எண்ணூறு ரூபாய் நானூறு யாருங்களுக்கா நானூறு நானூறு நானூத்தி பத்து இருபது நானூத்தி இருபது முப்பது நாற்பது
ஐம்பது அறுபது எழுபது நானூத்தி எழுபதுமே நானூத்தி எழுபது ராணியக்கா நானூத்தி எண்பது தொண்ணூறு
முந்நூறு முந்நூறு
ஐம்பது நானூத்தி ஐம்பது ஐநூறு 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 ஐநூத்தி பத்து ரூபாக்கா
ஐநூறு ரூபா மையமா ஐநூறு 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 கொண்டாங்க ஐநூறு ஐநூறு
முந்நூறுவாண்ணா ஏதான் முந்நூறுவா.
ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி இருபது ஐநூத்தி முப்பது நாற்பது ஐநூத்தி ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி ஐநூத்தி நாற்பது ஓர் இன மீன் ஐநூத்தி நாற்பது ரூபா.
எழுதிட்டேன் தங்கம் கொண்டாங்கண்ணே, வேண்டாம் சொல்லாதீங்க.
ஓர் இன மீன் ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது ஐநூத்தி நாற்பது தாங்க.
ரெண்டு நாள் எடுத்து போடுங்க.
மீனே தூக்க முடியல.
வாங்கிறதுல
மீனே வந்த மாதிரி இல்ல, நாடாதான் இருக்கு.
பாப்பா வரும் சொன்னாங்க.
அதுல ஒரு விவரம் இருக்கு அந்த மீன்ல.
ஏதாட்டும் வராட்ட பாப்போம்.
ஒரே
பணக்கார மீனா இருக்காது, பண்ணையாறு மீன்
நன்றி இற இந்த இறவை வாங்கிட்டு போயிடுவோம்.
இது எவ்வளவு கொண்டு நீங்க வாயை திறந்து கேளுங்க.
பணக்கார மீன். ஏ ராவே
ஏமா சாலை வருதுமா? ஏமா சாலை வருது ஐயா.
நான் அடுத்த உங்களுக்கு தாங்க. அக்கா வேலைக்கா குயினாக்கா.
அரை டன் வருதா ஐயா? அரை
ஏ ராணிக்கா மெட்ராஸ் ராணிக்கா.
Size size.
ஏ கேள கேள இருநூறு இருநூறு ராணிக்கா இருநூறு ரூபா கேளு இருக்கா.
சரி சரி வாங்க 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 வாங்க
ஏ மெட்ராஸ் எங்க நிக்கா அக்கா? இருநூறு இருநூறு இருநூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐயா இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது ஐம்பது அறுபது முந்நூறு முந்நூறு முந்நூறு
வாங்க ஐயா வாங்க வாங்க. சம்சாரம் அடிச்சாரு அடிச்சாரு.
இது வேணும், நான் உரிக்கிறேன்,
முன்னூத்தி பத்து இருபது முப்பது
வாங்க.
நான் உரிச்சு தரேன்.
நாலு பாத்துக்கோ முன்னூத்தி முப்பது நல்ல கடை
நான் உரிச்சிருவேன். இது பெருசா இருக்குல்ல, ரொம்ப சின்னதா இருக்கு.
எவ்வளோ சொல்லுவாங்க
உசுரா முன்னூத்தி நாற்பதுக்கா முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது அறுபது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது.
அங்கே என்னது வருதுன்னு பாரு.
ஏழையா நானூத்தி எழுபது எண்பது. இது யாருக்கு ஆளு?
இதான கேட்க கேட்டு அடிக்க சொல்லு.
நானூத்தி தொண்ணூறு நானூத்தி
ஐயா குயினாக்கா ஐநூறு
நாலாம்
தொண்ணூறு நானூத்தி
ஐநூறு ஐநூறு ராணி
தேதி எந்த ஊர்? தூத்துக்குடி.
நானூத்தி தொண்ணூறு ரூபாய். நானூத்தி
முன்னூறு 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 குமார் முன்னூறு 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 முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எண்பது நானூறு
லக்ஷ்மி அண்ணா ஹாய். பழனிசாமி ஹாய்.
நானூறு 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 நானூறு
ஏ ஐநூறு கேபி ஐநூறு முருகேசன்.
அவர் கேள்வி நானூறு ரூபா. நான் கேட்க நான் கேட்க நானூறு
அப்படிதான்.
வார வார வார
ஐநூறு
அல்ல அப்பமே எடுத்துட்டேன் சாமி.
தங்க இந்தாங்க.
மறுபடியும்
நூறு.
என்ன எவ்வளவு?
ஏ அடுத்த கிலோ அடுத்த கிலோ அடுத்த கிலோ அடுத்த கிலோ அடுத்த கிலோ முன்னூறு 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 முன்னூறு.
ஓட்டு தான் கேட்கணும்.
ஏ நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது அறுபது எழுபது. ஏ ராணி அக்கா எண்பது தொண்ணூறு இருநூத்தி எண்பது ரூபாண்ணே. அக்கா தொண்ணூறு முந்நூறு முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது
சூப்பர் சாலை வருது. நம்ம கோட்டில தான் வருது. இருக்கா இருக்கா வேற இருக்கா?
வாரேன், கொஞ்சம் நேரம் வாங்கிட்டு வரேன்.
ரூபாக்கா அறுபது வேணுமா?
இந்த ராடு எல்லாம் வாங்கிட்டு வர
ரெண்டு ரெண்டு போடுங்க. ஒரு டன்னா கூறிடலாம். நாலு ஒன் பண்ண.
ஐயா அம்மா டென்ஷன் ஆயிட்டாங்க டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏ கிலோ கிலோ நூத்தி நானூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, முந்நூறு, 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 முந்நூறு.
நாலுமா
அதோட பெருசு முந்நூறு ரூபாய் முந்நூறு, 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 முன்னூத்தி பத்து, முன்னூத்தி பத்து, இருபது, முன்னூத்தி இருபது, முப்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு.
இறால் சௌரியம் தானே? நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது ரூபாய் நானூத்தி எழுபது ரூபாய். ராலே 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 நானூத்தி எழுபது ரூபாய் நானூத்தி எழுபது ரூபாய்.
ஏ அடுத்த கடைசி ரூபா, கடைசி ரூபா, கடைசி ரூபா, கடைசி ரூபா.
நல்ல ஆளுக்கா நானூத்தி எழுபது. ஐநூறு ரூபா போன ஆளு நானூத்தி எழுபது
ஏ கிலோ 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 நூத்தம்பது, நூத்தி அக்கா வேணுமா அக்கா? ஐயா நூத்தம்பது, நூத்தம்பது, சுறா கிலோ, சுறா கிலோ, சுறா கிலோ.
நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது நானூத்தி. அண்ணா கேள்வி உண்டானே? நானூத்தி எழுபது அவங்க கேள்வி.
எண்பது எண்பது
ஏக்கா எண்பதுக்கா
ஏ கிலோ நூறு, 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 நூறு.
ஐநூறு ரூபானே.
ஏ கிலோ அறுபது, ராணிக்கு அறுபது, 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 அறுபது.
ஏக்கா எடுத்துக்கோங்கக்கா ஐநூறு ரூபாய். யார் யா இது? இந்தாங்க தங்க தங்க இந்தாங்க கவர் தாங்க. நீ நின்னுக்கோ.
அதெல்லாம் குறியாச்சுலனே.
எல்லாம் வரிசையா கூட்டிட்டே வாரு.
ஏறது கண்ணாடி பறக்கா. ஏ அக்கா குயினாக்கா கண்ணாடி பறக்கா.
எதுக்கா
ஏ நூத்தம்பது, நூத்தம்பது, நூத்தம்பது.
அது முருகேசனுக்கு ரெண்டு தொகை ஐநூறு ஐநூறு எழுதி விட்டாக்கா.
கண்ணாடி பறக்க நூத்தம்பது, நூத்தம்பது, அறுபது, அறுபது, எழுபது, இரநூறு,
கேளு நானூத்தி எண்பது தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு நானூத்தி தொண்ணூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் ஐநூறு. அட்டை தாங்க அட்டை தாங்க அட்டை தாங்க. உங்களுக்கு தானே, உங்களுக்கு போக மிச்சம் கிடையாது.
இருநூத்தி இருபது, முப்பது, நாற்பது, நாற்பது.
இதை பாலண்ட கொடுத்துருக்கோம். தாங்க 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 தாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு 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 தொகை என்ன
ஏ ராளைக்கா பிரியாம கிடக்குற ஆளு இதா.
ரெண்டு
ஏ ராளைக்கில ராளைக்கிலக்கா குயினாக்கா அறுநூறு, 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 அறுநூறு.
வெள்ளிக்கிழமை தான் விற்கும். ஏன் பயப்படுதிய?
ஏ அறுநூறு, அறுநூறு, அறுநூறு.
எக்கா முத்தக்கை போட்டுக்கிடா.
ராளைக்கில ராளைக்கில அறுநூறு, அறுநூறு.
ஆமா போட்டேன்.
ஏக்கா ராள அறுநூறு ரூபாக்கா.
ஆமா இதான் போட்டிருக்கோம் போல.
ஏ ராளைக்கில வெறும் அறுநூறு, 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 அறுநூறு.
இதான் வேணுமாக்கா?
அக்கா குயினாக்கு எவ்வளோக்கா? ஏ ஐநூறு, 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 ஐநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, எண்பது, அறுநூறு.
கூறி நீங்க கேட்கறத கூறுத. நானூத்தி ஐம்பது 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 ஆறு பத்து முப்பது ஐம்பது எழுபது
ராள் அறுநூறு, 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 அறுநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது. அக்கா அறுநூத்தி எழுபது, எண்பது.
ஏழாயிரம்.
எடுங்கக்கா.
கேளியா நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது நானூத்தி ஐம்பது. ரால் சௌரியா ரால் சௌரியா ரால் சௌரியா. ஏக்கா நானூத்தி ஐம்பது ரூபாக்கா. நானூத்தி ஐம்பது. அண்ணே முருகேசனா நானூத்தி ஐம்பது வாங்கண்ணே. ஒண்ணுக்கு கூட ஒண்ணு எடுங்கண்ணே. உங்களுக்கு நாலு வேணுமா? நானூத்தி ஐம்பது
ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ ராளைக்கு முடிஞ்சிட்டு. ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ ராளைக்கா குயினாக்கா எழுநூறு அக்கா குயினாக்கா.
வெறும் நானூத்தி ஐம்பது. ஏக்கா எவ்வளவு கிடக்கு? தரேன். நானூத்தி ஐம்பது
அக்கா குயினாக்கா ஐநூறு, ஐநூறு, ஐநூத்தி பத்து, இருபது.
அறுபது எழுபது எண்பது நானூத்தி எண்பது நானூத்தி எண்பது நானூத்தி எண்பது நானூத்தி எண்பது.
ஏ முருகேசனா ஏ குயினாக்கா, ஏ குயினாக்கா,
அண்ணே வேணுமாண்ணே? நாலு சௌரியம் அண்ணே மூணு நேரம் அட்டே தாங்க. நானூத்தி எண்பது.
ஏ குயினாக்கா, ஏ ராள் எழுநூத்தி நாற்பது ரூபாய்.
முத்தாக்கை
யாருக்களுக்கு எழுநூத்தி நாற்பது? ஏ எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது.
எதுனே எதுனே எதுனே
அறுபது, எழுபது, எழுநூத்தி எழுபது.
அண்ணே அட்டை தாங்க அட்டை தாங்க அட்டை தாங்க.
மூணு ராளுமே எழுநூத்தி எழுபது எடுங்க.
இந்த
எதுவுமே பழசு கிடையாதுக்கா. இதா இது கால்சியம், ஃபுல் கால்சியம்.
நானூத்தி எண்பது நானூத்தி எண்பது ரெண்டு எழுதிட்டேன்.
இதே எழுதிட்டீங்களா? அங்கே மூவாயிரம் ரூபாய்க்கு ஆகி போச்சு.
எடுங்க இன்னைக்கு அதுவா மூவாயிரமா மீதியா இருக்கு.
இறாலே மூவாயிரம் ரூபாய் ஆயிட்டு.
ரெண்டாயிரம் மூவாயிரம் நா- நா- மூவாயிரத்தி ஐநூறு தாண்டிட்டு நீங்க எடுத்து போங்கண்ணே.
ஏ நண்டைகள் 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 எனக்கு அறுபது நண்டு அறுபது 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 நண்டு அறுபது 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 முருகேசனா.
முருகேசே!
ஏ ராணிக்கு அறுபது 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 அடுத்து அறுபது.
எங்க அண்ணனுக்கு எழுதிட்டேன் எல்லாத்தையும். பெரிய பொண்ணு கேட்கான்னு
ஏ நண்டை கிலோ அறுபது அறுபது என்ன அறுபது ரூபா வெறும் அறுபது.
சரி கொண்டு போங்க.
என்ன ஒரு கிலோ அறுபது. நண்டு கிலோ அறுபது கிலோ அது நூத்தி இருபது ரூபா எடுத்து கொடுங்க. அள்ளி கொடுங்க. யாரு கேட்டா அண்ணா எடுங்க அறுபது. தாளை அள்ளி கொடுங்க.
முப்பது கிலோ கூட இருக்காதுக்கே.
இந்தாங்க பின்னாடி
எல்லாம் உங்களுக்கு தானே, கொண்டு போங்க.
இன்னும் ஒரு அறுபது அங்க, ஒரு நூத்தி இருபது அங்க. ஒமேகா த்ரீ அது கேரளா தாளை. இந்த வாரம் ஒரு நிமிஷம் வாங்க. வந்துட்டோம். நூத்தி இருபது ரூபா என்ன லேசா என்ன உள்ள போயிடும்.
இந்த ரெண்டு இது இறம் வேணும் விட முடியும்.
ரெண்டே தூக்கிட்டு வந்துடுறேன். என்ன கொஞ்சம் வழி விடுங்க.
இந்த பாறை எவ்வளவு?
ஏ ராளை கேள ராளை முருகேசனா. என்ன கொஞ்சம் கை விடுங்க. ஏ முருகேசனா கீழே கால் கடை. ஏ முருகேசனா காது கேட்கும். ஏ ராளை கிலோ ராளை கிலோ ஐநூறு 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 ஐநூறு. ஏ வெறும் ஐநூறு ரூபாயா? வெறும் ஐநூறு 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 ஐநூறு. அது ரெண்டு எவ்வளோ?
இது எங்கண்ண பிடிச்சிட்டு வரீங்க?
அறுநூத்தி ஐநூறுவாயா?
எங்க பிடிச்சிட்டு வரீங்க? இந்த இடத்துலயா?
இது ஆயிரம் ரூபா.
இந்த இடத்துலண்ணா இந்த
ஆயிரம் ரூபாய் அங்கே தெரியும்.
ஐநூறு ஐநூறு.
முள்ளுக்குந்தி யார் ஓடுது அதுலையோ?
இது எவ்வளவு? இது நானூறு. ஐயா முன்னூறு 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 முன்னூத்தி பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது.
என்ன செய்தா?
யாரு கார்டு இருக்கா? ராலு முன்னூத்தி ஐம்பது ரூபா.
அப்பாவா?
ஒரு கிலோ முன்னூத்தி ஐம்பது.
இல்லப்பாவா?
ஏ ராணிக்கா மெட்ராஸ் ராணிக்கா.
கேளுங்க, நான் ராசி என் பேரு.
ஏ ராணிக்கா முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது அறுபது. என்ன முருகேசனா முன்னூத்தி அறுபது.
பக்கத்தில் சின்ன வத்தையில வளர்ந்து ஜீவனா அப்படின்னு மட்டும் சொல்லுங்க.
சரி சரி சரி.
இது மனுஷனாவே.
நான் தானா? என்ன மாதிரி
ஏ ராணிக்கா இக்கா ராலு முன்னூத்தி அறுபது.
கடல் போலையா? போகலமா கடலுக்கு இன்னைக்கு பாலை மீனுக்கு போனேன்.
வேறு முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது.
இல்ல இல்ல, நான் நேற்று கண்டுட்டேன். நேற்று பாய்ச்சி
இக்கா வேணுமா வேண்டாமா? முன்னூத்தி அறுபது.
நிறைய டீம் வர்றானுங்க, யார் டீம்னு தெரியல.
ஏ யாரு அண்ணா எடு எடுங்க.
ஆமா, நம்ம டீம் தான் வருவாங்க, வேலைக்கு தான் வருவாங்க.
ஏ அடுத்த.